அந்தோணி நகர் பிள்ளைகுளம் வர்சஸ் களக்காடு பிரபாகரன் தயார் நிலையில் இருக்கும். அதனைத் தொடர்ந்து புதூர் கொட்டைக்காடு தயார் நிலையில் இருக்கும்.
இந்த ஆட்டம் முடிந்தவுடன் அந்தோணி நகர் பிள்ளைகுளம் களக்காடு பிரபாகரன். அந்தோணி நகர் பிள்ளைகுளம் களக்காடு பிரபாகரன் ரெடியா இருங்க.
இந்த ஆட்டத்தை துவங்குடிப்பை சேர்ந்த தொழிலதிபர் திரு செல்லத்துரை அவர்களும் பரிசு கோப்பைகள் வழங்கி கொண்டிருக்கின்ற திரு ஜே சார்லஸ் மேலஜனமா அவர்களும் ஆரம்பித்து வைப்பார்கள்.
தயவு செய்து வழியில் நிக்காதீங்க. தயவு செஞ்சு வழியில் நிக்காதீங்க.
வீரர்களை அறிமுகம் செய்து வைப்பார்கள். சின்னதுரை சின்னதுரை சீமா லைன் பண்ணுங்க. லைன் அப், லைன் அப். திரு செல்லத்துரை அவர்களும் திரு சார்லஸ் அவர்களும் திரு சிவராஜ் அவர்களும் சேர்ந்து வீரர்களை அறிமுகம் செய்து இந்த ஆட்டத்தை ஆரம்பித்து வைப்பார்கள். தயவு செய்து வழியில் இருப்பவர்கள் கொஞ்சம் வழியை விட்டு நின்னா நல்லா இருக்கும்.
எல்லாம் கீழே உட்காருங்க.
சைட்ல எல்லாம் உட்காருங்க, வழியில் காவல்துறையினர் நிர்வாகத்தின் அன்பான வேண்டுகோளை ஏற்று அவர்களை கொஞ்சம் MelaUppurani சாலி மயிலரணி வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறார்கள்.
வழியில் நிக்காதீங்க.
திரு செல்லத்துரை, திரு ஜே சார்லஸ், திரு எஸ் சிவராஜ் அவர்கள், திரு ஜெயராஜன் நிர்வாகி சிறப்போடு வழிநடத்துகிறார்கள். மாவடி வீரர்கள் அறிமுகம் செய்து வைக்கப்படுகிறார்கள். நன்றி திரு செல்லத்துரை அவர்களுக்கும்
பிள்ளைகுளம் அந்தோணி நகர் களக்காடு பிரபாகரன் பிரதர்ஸ் நீங்க ரெடியா இருங்க.
நன்றி.
அதனைத் தொடர்ந்து புது பட்டங்காடு, அதனைத் தொடர்ந்து கீழப்புரணி வடூர்பட்டி, அதனைத் தொடர்ந்து கண்ணாங்குளம் உலகங்குளம், கண்ணாங்குளம் உலகங்குளம், அதனைத் தொடர்ந்து இடையங்குளம் அம்பை தாமிரபரணி, அதனைத் தொடர்ந்து தமிழாக்குறிச்சி ஓடகரை, தமிழாக்குறிச்சி ஓடகரை.
வீரர்கள் தங்களுடைய திறமையை சிறப்பாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பான அறிவிப்பு, மேலஉப்புரணியில் அணியில் சிறப்பாக ரைடு பண்ணுபவர்கள் ஆட்டத்தின் இறுதியில் கரிசல்பட்டி பஞ்சாயத்து 2வது வார்டு உறுப்பினர் திரு சின்னத்துரை அவர்கள் ரூபாய் 500 வழங்குவதாக ஒப்புக்கொண்டுள்ளார்கள். MelaUppurani ஜாலி மைனர் அணியின் சிறந்த ரைடர். இரவு 12 மணி ஆனாலும் நம்முடைய கண்களுக்கு விருந்தாக அனைத்து அணி வீரர்களும் சிறப்பாக தங்களுடைய திறமையை வெளிக்காட்டுகின்றார்கள். உண்மையிலே மகிழ்ச்சியான காரியம். வீர விளையாட்டாம் பழம்பெருமை வாய்ந்த ஒரு வீர விளையாட்டாம் கபடியை அருமையான நம்முடைய வீரர்கள் நமக்கு தருகின்றார்கள்.
பிள்ளைகுளம் அண்ணாநகர் களக்காடு பிரபாகரன் பிரதர்ஸ் புது பட்டங்காடு கீழப்பூரணி வடுவூர்பட்டி கண்ணாங்குளம் உலகம். பிள்ளைகுளம் அண்ணாநகர் களக்காடு பிரபாகரன் பிரதர்ஸ் புது பட்டங்காடு கீழப்பூரணி வடுவூர்பட்டி கண்ணாங்குளம் உலகம்.
பிள்ளைகுளம் அந்தோணி நகர் வெர்சஸ் கிழக்காடு பிரபாகர் தயார் நிலையில வந்துடலாம் உள்ள. இந்த ஆட்டம் முடிஞ்சு அடுத்த செகண்ட் வந்து ஆரம்பிச்சிடலாம். இதுவரை ஏழாவது ரவுண்ட்ல ஓடிட்டு இருக்கு.
MelaUppurani 10 வெற்றி புள்ளிகளும் மாவடி 5 வெற்றி புள்ளிகளும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்.
MelaUppurani 11, Mavadi 5.
செவலிங்கமுத்துடைய தமிழ் புதல்வன் டென்னிஸ் அவர்கள் உடனடியாக மேடைக்கு வர வேண்டும் என்று உங்கள் தகப்பனார் கூறுகிறார்.
Third raid for Mavadi.
MelaUppurani 12, Mavadi 5.
பிள்ளைகளும் வந்தாங்க. களக்காடு பிரபாகரன் பிரதர், புது பட்டங்காடு கீழப்பூரணி வடுகூர்பட்டி. மேட்ச் மாறி முடிஞ்சு பிள்ளைகளும் வந்தாங்க. களக்காடு பிரபாகரன் பிரதர், நீங்க கிரவுண்டுக்கு வந்துருங்க.
பிள்ளைகுளம் அந்தோநகர் வர்சஸ் களக்காடு பிரபாகரன் ஆடுகளத்துக்கு வருகை தந்துவிடலாம். இந்த ஆட்டம் முடிந்த அடுத்த கணமே உங்களுடைய ஆட்டம் ஆரம்பிக்க இருக்கிறது. உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்.
கடைசி 5 நிமிடம். MelaUppurani 14, Mavadi 7.
பிள்ளைகுளம் மன்றநகர் களக்காடு பிரபாகரன் பிரதர்ஸ் புதூர் பட்டங்காடு.
Third right.
கடைசி 4 நிமிட ஆட்டம். பிள்ளைகுளம் மன்றநகர் களக்காடு பிரபாகரன் பிரதர்ஸ்.
MelaUppurani 16, Mavadi 7.
தம்பி விளையாடுங்க, உங்க விளையாட்ட பார்க்க தான் நாங்க இருக்கு, டைம் பாஸ் பண்ணதான் இருக்கோம். விளையாடுங்க தம்பி.
MelaUppurani 20, Mavadi 7.
பிள்ளைகள் அந்தோணர் வேர்சஸ் களக்காடு பிரபாகரன் உடனே ஆடுகளத்துக்கு வரும். வீரர்கள் தங்களுடைய திறமையை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் சிறந்த உணவு கொடுக்கக்கூடிய ஆவி பாரகம் உரிமையாளர் திரு சாலமன் அவர்கள் MelaUppurani அணியினுடைய நினைவுக்கு 500 ரூபாய் பரிசோடு காத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அவரை வாழ்த்துகின்றோம்.
பிள்ளைகுளம் மன்றநகர் களக்காடு பிரபாகரன் பிரதர்ஸ் இங்க கிரவுண்டுக்கு வந்துருங்க. புதூர் பட்டங்காடு கீழப்பூரணி வடுவூர்பட்டி.
அடுத்த டீம் வாங்கப்பா. அடுத்த டீம் அடுத்த நிமிடம் வரணும். பிள்ளைகள் அந்தோணி நகர் வர்சஸ் களக்காடு பிரபாகரன் அணி.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
MelaUppurani 22, Mavadi 8.
பிள்ளைகள் நகர், களக்காடு பிரபாகரன் பிரதர்ஸ். நீங்க கவனித்து பாருங்க.
வெளியே நின்று பார்த்துக் கொண்டிருக்கிற ஆடியன்ஸ் விளையாட்டை விளையாட்டாவே பார்த்துட்டு இருக்கணும். MelaUppurani அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
பிள்ளைகள் நகர், களக்காடு பிரபாகரன் பிரதர்ஸ்.
MelaUppurani அணியின் சிறந்த ஆட்டக்காரர் ஆவின் வாகம்.